இளைஞரணியின் செயலாளர் நடத்தக்கூடிய இந்த மாநாடுகள் உண்மையிலேயே பிரமிக்க வைக்கின்றன. தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சரை தந்த அணி என்ற ஒரு பெருமை இளைஞர் அணிக்கு இருக்கிறது. நான் நேரடியாக பார்த்துருக்கேன். பல கட்டங்களாக அத்தனை பணி சுமையிலும் அவரே அவ்வளவு நேர்காணல்களை நடத்தி மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் அத்தனையும் அவர் நேர்காணல் நடத்தி தேர்வு செய்தார். நிர்வாகிகளின் எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட 5 லட்சம் செயல்பாட்டுடன் துடிப்புடன் இருக்கிறார்கள். இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் முழுமையான உத்வேகமும் ஈடுபாடும் தான் அதுக்கு முக்கியமான காரணம். பயிற்சி என்பது சாதாரண விதமான பயிற்சி அல்ல, கருத்தியல் ரீதியாக அவர்களை தயார்படுத்தினார். இந்த இலக்கை நோக்கித்தான் பேரறிஞர் அண்ணா நம்மை வழிநடத்தி செல்கிறார். இந்த படிப்பகங்களை மீண்டும் அதற்கு புத்துயிர் ஊட்டினார் இளைஞரணி செயலாளர். லட்சியத்துடன் மாணவ பத்திரிகையாளர் திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தொடங்கி செயல்படுத்தி கொண்டு வருகிறது. எவ்வளவு காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு. இந்த நேரத்தில் எனக்கு சங்க பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்கால் திருத்தி நெய் அணிந்து கடி உடை வியன் நகர் அவ்வே அவ்வே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து கொல் துறை குற்றில மாதோ. இன்னைக்கு இளைஞரணியுடைய தென்மண்டல நிர்வாகிகள் மாநாடு விருதுநகரில் நடக்க இருக்கிறது. இதற்கு முன்பு வடக்கு மண்டல மாநாடாக எங்கள் திருவண்ணாமலையில் கிட்டத்தட்ட 1,30,000 இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி முடித்தனர். இந்த மாநாடுகள் என்பது இப்போது நடத்தக்கூடிய இளைஞரணி நடத்தக்கூடிய இந்த மாநாடுகள் என்பது ஒரு பொது உறுப்பினர்கள் மாநாடு இல்லை, நிர்வாகிகள் மாநாடு. 1,30,000 நிர்வாகிகள் வடக்கு மண்டலத்தில் மட்டும் இருக்கிறார்கள். இப்பொழுது விருதுநகரில் கிட்டத்தட்ட 1,10,000 நிர்வாகிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இவ்வளவு நிர்வாகிகளை நியமித்து இவ்வளவு பெரிய ஒரு பலம் கொண்ட ஒரு அணியை கட்டமைத்து அந்த அணி தேர்தல் நேரத்தில் கட்சியின் முகமாக திராவிட மாடல் அரசின் அடுத்த கட்ட 2.0 என்று தலைவர் சொல்வாரே, அந்த அடுத்த அரசு வருவதற்கு கட்டியம் கூறும் வகையில் இந்த இளைஞரணி தம்பிமார்கள், இளைஞரணி நிர்வாகிகள், இளைஞரணியின் செயலாளர் நடத்தக்கூடிய இந்த மாநாடுகள் உண்மையிலேயே பிரமிக்க வைக்கின்றன. இந்த நேரத்தில் எனக்கு சங்க பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. நான் பள்ளி காலத்தில் படித்த பாடல் அது. இப்பொழுது நான் அந்த பாடலை சொல்கிறேன். இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்கால் திருத்தி நெய் அணிந்து கடி உடை வியன் நகர் அவ்வே அவ்வே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து கொல் துறை குற்றில மாதோ. இது புறநானூற்றுல வரக்கூடிய ஒரு பாடல், ஔவையார் பாடிய பாடலாக சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் அதியமானுக்கும் அண்டை நாட்டில் இருக்கக்கூடிய அரசரான தொண்டைமானுக்கும் ஒரு பெரிய போர் நடக்க ஆயுதங்கள் ஆயிட்டிருக்கு. ஔவையார் வந்து இதை பார்க்குறாங்க. புலவராக அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது, இந்த போரை தடுத்து நிறுத்த வேண்டும், எண்ணற்ற உயிர்கள் போகுமேன்னு. அப்போ அதியமான் தூதராக தொண்டைமானை போய் பார்க்கிறார். தொண்டைமான் வந்து ஔவையாரை வரவேற்று அவருடைய படை கலன்களை காட்டுகிறார். பெரிய படை, அடுத்து போருக்கு அவர் தயாராக இருக்கக்கூடிய புதிய ஆயுதங்கள், வாள்கள், வேல்கள் அப்படின்னு ஒரு நிறைய படைக்கலன்கள் எல்லாம் காட்டி இதெல்லாம் வந்து பெருமைப்படுகிறார். அப்போ இதை பார்த்து ஔவையார் அங்கே போய் அதியமானிடம் இவ்வளவு வலிமையான ஒரு அரசன் தொண்டைமான் என்று சொல்ல வேண்டும் என்பதும் நோக்கம். ஆனால் ஔவையார் அங்கே பார்த்து விட்டு சொல்கிறாராம், என்னென்னா, இங்கே பார்த்து தொண்டைமான், இவ்வளோ புதிய உன்னுடைய வாள்களெல்லாம் புத்தம் புதிதாக இருக்கிறது, உன்னுடைய படைக்கலன்கள்லாம் புதியதாக இருக்கிறது. ஆனால் அங்கே அதியமான் கிட்ட இல்லை, எல்லாமே அலைந்து ஒளிந்து பல இரத்தக்கரையுடன் பல போர்களை கண்ட ஒரு படைக்கலன்களாக படை வீரர்களாகத்தான் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க அப்படின்றது சொல்கிறதா இந்த பாடல் சொல்லுது. இதோடைய அர்த்தம் என்ன என்றால், தொண்டைமானிடம் என்னதான் புத்தம் புதிய படைக்கலன்கள் இருந்தாலும் அவையெல்லாம் போரில் பயன்படுத்தப்படாதவை, போர் அனுபவம் இல்லாதவை. ஆனால் ஔவையார் என்ன சொல்கிறார், உன்னிடம் இதெல்லாம் இருக்கிறது, ஆனால் அதியமானிடம் இருப்பது பல போர்களை கண்டது, எந்தவித போருக்கும் தயாராக இருக்கக்கூடியது, எவ்வித தாக்குதலையும் எதிர்கொள்ள அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், அவர்களுக்கு அந்த பயிற்சி இருக்கிறது. இதுதான் இந்த பாடல் சொல்லக்கூடிய ஒரு வஞ்ச புகழ்ச்சியாக ஔவையார் சொல்லக்கூடிய மதாக இந்த புறநானூற்று பாடல் இருக்கிறது. உண்மையிலே இந்த பாடல் எனக்கு இப்பொழுது இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சரை நினைவுபடுத்துகிறது. ஏன்னா இளைஞரணி செயலாளராக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவர் அந்த அணியை கட்டமைத்த விதம் கிட்டத்தட்ட அதியமான் தன்னுடைய படைக்கலன்களை, தன்னுடைய படைகளை எப்படி தயார்படுத்தினாரோ, எப்படி பயிற்சி கொடுத்தாரோ அதை எனக்கு நினைவுபடுத்துகிறது. ஒரு இளைஞரணி என்பது நம்முடைய இந்த இளைஞரணி செயலாளர் பதவியேற்பதற்கு முன்பே வலுவான அணி தான். திமுகவின் மிக முக்கியமான அணியாக இருந்தது. காரணம், தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சரை தந்த அணி என்ற ஒரு பெருமை இளைஞரணிக்கு இருக்கிறது. ஆனாலும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி செயலாளராக பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் நடத்திய செயல்பாடுகள், அவர் எடுத்து அதை அணியை வலுப்படுத்தியது, அதுதான் நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த இளைஞரணி நிர்வாகிகள் என்பது எந்த ஒரு பரிந்துரையின் அடிப்படையிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல. நான் நேரடியாக பார்த்துருக்கேன். பல கட்டங்களாக அவரே இளைஞரணி செயலாளரே கிட்டத்தட்ட அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், அதன் பிறகு துணை முதலமைச்சர் ஆனார். ஆனாலும் அவரே அத்தனை பணி சுமையிலும் அவரே அவ்வளவு நேர்காணல்களை நடத்தி யாருக்கு ஆர்வம் இருக்கிறது, அந்தந்த பகுதிகளில் யார் யார் எப்படி பயன்படுவார்கள், அவர்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்குடன் அவர்கள் எல்லா நிர்வாகிகளையும் தேர்ந்தெடுத்தார். வெறும் மாநில நிர்வாகிகள் தேர்வு மட்டும் நான் சொல்லலை, மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் அத்தனையும் அவர் நேர்காணல் நடத்தி தேர்வு செய்தார். அதன் பிறகு அந்த அணி வட்டம், பகுதி, கிளை என்று விரிவடைந்து இன்னைக்கு வந்து பூத் கமிட்டியில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கும் போது அந்த 10 பேர் கொண்ட குழுவில் இளைஞரணியை சார்ந்த தம்பி ஒருவர், அது மட்டும் அல்லாமல் அந்த குழுவில் சமூக வலைதளங்களை பார்க்கறதுக்கு ஒருத்தர்னு மிகப்பெரிய ஒரு படை வலிமையை கட்டமைத்திருக்கிறார். அந்த நிர்வாகிகளின் எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட 5 லட்சம் இளைஞர்கள் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தில் செயல்பாட்டுடன் துடிப்புடன் இருக்கிறார்கள். 5 லட்சம். இது அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளுக்கு கூட ஒரு பிரம்மாண்டமான எண்ணிக்கை. அந்த எண்ணிக்கையை தமிழ்நாட்டில் ஒரு மாநில கட்சி இந்த எண்ணிக்கையை நிர்வாகிகளாக சாதித்திருக்கிறது என்றால் அது முழுக்க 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 இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் முழுமையான உத்வேகமும் ஈடுபாடும் தான் அதுக்கு முக்கியமான காரணம். இத்தனை லட்சம் நிர்வாகிகளை நியமித்த பிறகு அந்த நிர்வாகிகளுக்கு பயிற்சியை கொடுக்க ஆரம்பித்தார். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். பயிற்சி என்பது சாதாரண விதமான பயிற்சி அல்ல, கருத்தியல் ரீதியாக அவர்களை தயார்படுத்தினார். எந்த ஒரு கட்சி கருத்தியலின் அடிப்படையில் இயங்குகிறதோ, எந்த இயக்கமாக இருந்தாலும் அந்த இயக்கம் கருத்தியலின் அடிப்படையில் இயங்கினால் அந்த இயக்கத்தின் தேவை எப்பொழுதுமே உலகத்தில் இருக்கும், எப்பொழுதுமே மக்களுக்கு தேவைப்படும். ஆனால் அந்த கருத்தியல் இல்லாமல் வெறும் முகங்களை கொண்டு திரை பிம்பங்களை கொண்டு கட்டமைக்கப்படும் எந்த ஒரு இயக்கமும் நீண்ட நாள் போகாது. திராவிட முன்னேற்ற கழகம் கருத்தியலின் அடிப்படையில், திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் துவக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்துக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது, ஒரு இலக்கு இருக்கிறது. இந்த இலக்கை நோக்கித்தான் பேரறிஞர் அண்ணா நம்மை வழிநடத்தி செல்கிறார். 50 ஆண்டு காலம் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இலக்கை பாதையை வைத்துத்தான் நம்மை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். தொடர்ந்து 6 முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து 7வது முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையக்கூடிய இந்த சூழ்நிலையில் கருத்தியல் பயிற்சி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்காலத்தில் வழிநடத்தக்கூடிய இளைஞர்களுக்கு முக்கியம் என்று இளைஞரணி செயலாளர் முடிவு செய்தார். அதன்படி தான் முதன் முதலில் திராவிட மாடல் பயிற்சி அரங்கங்கள் என்று ஒரு பெரிய தமிழ்நாடு முழுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு பயிற்சிகளை கொடுத்தார். நானும் அதில் ஒரு பயிற்சியாளராக இருந்தேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு சென்று திராவிட கொள்கைகளை, திராவிட இயக்கங்கள் கண்ட வெற்றிகளை, திராவிட இயக்கம் கண்ட சோதனைகளை, திராவிட இயக்கம் உருவாக்கிய தலைவர்களை எல்லாவற்றையும் சொல்லி அந்த இளைஞர்களுக்கு அந்த கருத்தியல் ரீதியான சித்தாந்த தெளிவை உருவாக்கினார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக கலைஞர் நூற்றாண்டு. இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவை கொண்டாட ஒரு பொறுப்பு இளைஞரணிக்கும் வந்தபொழுது இளைஞரணி அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டது. அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். கலைஞர் நூற்றாண்டு விழாவின் தொடக்கத்திலேயே மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர்கள் ஒரு உத்தரவாதத்தை தலைவரிடம் கொடுத்தார். அது என்னவென்றால், இந்த நூற்றாண்டின் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 100 இளம் பேச்சாளர்களை உருவாக்கி இளைஞரணி தரும் என்ற ஒரு உத்தரவாதத்தை அளித்தார். ஆனால் 200 இளம் பேச்சாளர்களை உருவாக்கினார். அந்த பேச்சாளர்களுக்கான தேர்வு குழுவிலும் நான் இருந்தேன். அந்த தேர்வு எப்படி நடைபெற்றது, அந்த பயிற்சிகள் எப்படி நடைபெற்றது எல்லாவற்றையும் பார்த்தேன். இன்று மேடை கலாச்சாரமே இல்லை. வீதி வீதியாக பொதுக்கூட்டம் பேசி வளர்ந்த இயக்கம். ஆனால் இப்பொழுது இந்த சோசியல் மீடியா காலத்தில் பொதுக்கூட்ட கலாச்சாரமே இல்லை என்ற ஒரு சூழலில் 200 புதிய பேச்சாளர்களை உருவாக்கி அந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அந்த மக்களை நேரடியாக சந்தித்து நம்முடைய கருத்துக்களை சொல்வதற்கு அந்த ஒரு யுத்தியைக்கு ஒரு புத்துயிர் ஊட்டியிருக்கிறார். அடுத்ததான் நூலகங்கள். படிப்பகங்களில் தான் திராவிட இயக்கம் வளர்ந்தது. படிப்பகங்களில் ஒவ்வொரு படிப்பகங்களிலும் பல்வேறு இளைஞர்கள் கூடி அந்த அங்கே வரக்கூடிய பத்திரிகைகளை படித்து கருத்துக்களை பரிமாறி கொள்கைகளையே வளர்த்த அந்த ஒரு இடமாக, மையமாக படிப்பகங்கள் இருந்தன. இந்த படிப்பகங்களை மீண்டும் அதற்கு புத்துயிர் ஊட்டினார் இளைஞரணி செயலாளர். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியிலும் இளைஞரணி சார்பில் இப்பொழுது ஒரு நூலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நூலகம் புத்துயிர்ப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நூலகத்திற்கு ஒவ்வொரு நாளும் 200-300 இளைஞர்கள் வந்து அங்கே புத்தகங்களை படிக்கிறார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு சூழலை உருவாக்கி இருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக நான் பார்க்கிறேன். அடுத்தது புத்தகங்கள். இந்த புத்தகங்கள் எத்தனையோ திராவிட இயக்க தலைவர்கள் பதிப்பித்த எவ்வளவோ அற்புதமான கருத்துக்கள் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த புத்தகங்கள் எல்லாம் நாளடைவில் மறுபதிப்பு காணாமல் வழக்கொழிந்து போயிருந்தது. அந்த புத்தகங்கள்லாம் மீட்டு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை இளைஞரணி எடுத்துக்கொண்டது. அதற்கென்று முத்தமிழறிஞர் பதிப்பகம் என்று பதிப்பகத்தை தொடங்கி பல நூறு புத்தகங்களை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார்கள். பல புதிய எழுத்தாளர்களுக்கு புதிய புத்தகம் போடுவதற்கும் வாய்ப்பை அளித்திருக்கிறார்கள். இன்னைக்கு தன்னளவில் ஒரு மிகப்பெரிய இயக்கமாக முத்தமிழறிஞர் பதிப்பகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதும் இளைஞரணி செயலாளர் ஒரு மிக முக்கியமான ஒரு சாதனையாக நான் பார்க்கிறேன். இளைஞரணி செயலாளராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற இந்த 5 ஆண்டுகளில் அவர் செய்து இருக்கக்கூடிய செயல் திட்டங்கள் என்பது சொல்லிக்கொண்டே போகலாம். நான் முக்கியமான ஒரு விஷயங்களை மட்டும் எனக்கு நினைவிலிருந்து நான் தொகுத்து உங்களுக்கு சொல்கிறேன். இளம் ஆராய்ச்சியாளர்களுக்கு நிதி உதவி வழங்கக்கூடிய திட்டம். தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆராய்ச்சியில் தமிழ் மாணவர்கள் எத்தனையோ பேர் வந்து ஆராய்ச்சி படிப்பில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் அவர்களுக்கு தேவையான நிதி கிடைக்கல, அவர்களுக்கு தேவையான அந்த முக்கியமான அந்த உந்து சக்தி அது இல்லாத ஒரு சூழலில் அந்த பொறுப்பையும் இளைஞர் அணி எடுத்துக்கொண்டு தேர்ந்தெடுத்து இளைஞர் மிகச்சிறப்பான ஆய்வாளர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நிதி உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மாணவ பத்திரிகையாளர் திட்டம், அதெல்லாம் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிகள் கல்லூரிகள் செய்யக்கூடிய திட்டம். உங்களுக்கும் தெரியும், நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு ஜேர்னலிசம் அல்லது ஜேர்னலிஸ்டுகளாக இருக்கக்கூடியவர்கள்லாம் எங்கிருந்து வராங்க அப்படின்னு. அப்போ அந்த மாதிரியான இடத்துல இருந்து வரக்கூடியவர்கள், அந்த சிந்தனை ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அரசியலை அணுகும் பொழுது எப்பொழுதுமே அது பாரபட்சமாகத்தான் இருக்கும். அப்போ திராவிட சிந்தனையாளர்கள் நம்முடைய குடும்பத்திலிருந்து, உங்க வீட்டிலிருந்து, நம் வீட்டிலிருந்து பிள்ளைகள் பத்திரிகையாளர்களாக வர வேண்டும், அவர்கள் ஊடகத்துறையில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வர வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய லட்சியத்துடன் மாணவ பத்திரிகையாளர் திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தொடங்கி செயல்படுத்தி கொண்டு வருகிறது. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு திட்டம், எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு திட்டம் இது. அதே போல வந்து இப்போ மிக அண்மையில் 75 ஆண்டு கால இந்த திராவிட இயக்க வரலாற்றில் எத்தனையோ சாதனைகளை, எத்தனையோ பங்களிப்பை திராவிட முன்னேற்ற கழகம் பங்களித்திருக்கிறது. இதையெல்லாம் நினைவு கூறும் வகையில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு தொகுப்பு, ஒரு காலத்தை நம் கண் முன்னால் மீண்டும் வந்து ஒரு 75 ஆண்டு கால ஃப்ளாஷ்பேக்கை நம்ம கிட்ட காட்டுற மாதிரி காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற ஒரு மிக அற்புதமான ஒரு தொகுப்பையும் இளைஞரணி தான் ஒரு கொண்டு வந்து கொடுத்தது. அதே போல மிக அண்மையில் வள்ளுவர் கோட்டத்தில் இளைஞரணி நடத்திய அறிவு திருவிழா மறக்க முடியாத அனுபவம். அந்த அறிவு திருவிழா நடத்தப்பட்ட அந்த 3 நாட்களிலும் கலந்து கொண்ட பேச்சாளர்கள், அவர்கள் பேசிய பேச்சுக்கள், தன்னுடைய நிர்வாகிகள், தன் கீழே இருக்கக்கூடிய தம்பிமார்கள் எல்லாரும் இந்த மாதிரியான அறிவு திருவிழாவில் கலந்து கொண்டு இதை போன்ற கருத்துக்களை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இளைஞரணி செயலாளர் காட்டிய ஆர்வம், அதை மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட 2 நாட்களும் முழுமையாக வந்து நிகழ்ச்சிகளில் இளைஞரணி செயலாளர் கலந்து கொண்டு, அவர் துணை முதலமைச்சர் ஆனாலும் அந்த மேடையின் பின் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நேரத்துக்கு தொடங்கி நேரத்துக்கு முடித்து அதை மிக சிறப்பாக அதை வந்து மாடரேட் செய்த அந்த செயல்பாடுகளையும் மறக்கவே முடியாது. அது ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். அதே போல் வந்து வெறுமனே அறிவு திருவிழா மட்டுமல்லாமல் அது கூடவே வந்து முற்போக்கு புத்தக கண்காட்சியும் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் எத்தனையோ முற்போக்கு இயக்கங்கள் சொந்தமாக பதிப்பகங்களை நடத்தி வருகின்றன. பல புத்தகங்களையும் அவர்கள் வெளியிடுகிறார்கள். ஆனால் அந்த வெளியிடக்கூடிய எல்லா புத்தகங்களையும் ஒரு இடத்தில் காட்சிப்படுத்தி அவர்கள் அந்த புத்தகங்களை வாங்குவதற்கு இளைஞரணி தம்பிமார்களுக்கு ஒரு பாலமாக இருந்து மிகச்சிறப்பானது ஒரு அறிவு திருவிழாவை புத்தக கண்காட்சியுடன் சேர்ந்து நடத்திய அந்த அனுபவமும் மறக்க முடியாத அனுபவம். சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு இயக்கத்தின் ஒரு அமைப்பு, ஒரு துணை அமைப்பு இவ்வளோ பெரிய சாதனைகளை செய்து இவ்வளோ பெரிய கட்டமைப்பை உருவாக்கி இத்தனை லட்சம் பேருக்கு நிர்வாகிகளுக்கு பயிற்சிகளை கொடுத்த இந்த பக்குவமும் இந்த செயல்பாடும் இந்த எதிர்கால தொலைநோக்கு திட்டமும் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் தொடக்கத்திலேயே சொன்னது போல மன்னன் அதியமான் எப்படி வந்து தன்னுடைய படைக்கலங்களை உருவாக்கினார், எப்படி பயிற்சி கொடுத்தார், எத்தனை போர்களை எத்தனை செயல்பாடுகளை அந்த படைக்கலங்கள் பார்த்திருக்கின்றன என்பதையெல்லாம் நான் முதல்ல சொன்னேன். அதே போல இளைஞரணி தம்பிமார்களை வெறுமனே ஒரு நிர்வாகிகளாக மட்டும் வைத்திருக்காமல் அவர்களுக்கு பயிற்சிகளை கொடுத்து அவர்களுக்கு பல போராட்ட களங்களை கொடுத்து நீட் எதிர்ப்பா இளைஞரணி தம்பிமார்கள் தன்னந்தனியாக இளைஞரணி மட்டுமே சேர்ந்து அவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்துக்களை பெற்றார்கள். அதே போல CAA எதிர்ப்பா களத்தில் இறங்கி போராடினார்கள். இப்படி தொடர்ந்து செயல்பாடுகளின் மூலமாக மிக வலுவான இளைஞரணி திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி வருகிறார். இப்பொழுது உருவாக்கி வரும் இந்த இளைஞரணியிலிருந்து எதிர்காலத்தில் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள், எத்தனையோ அமைச்சர்கள், இன்னும் எத்தனையோ மிகப்பெரிய உயரிய பொறுப்புகளிலெல்லாம் வரப்போகிறார்கள். இந்த பின்புலத்தில் இப்பொழுது நடத்தப்பட்டு வரும் மிகப்பெரிய நிர்வாகிகளின் மாநாடு, வடக்கு மண்டலம் தென் மண்டலம் என்று நடத்தக்கூடிய இந்த நிர்வாகிகளின் மாநாடு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை இளைஞரணிக்கு உருவாக்கும், கட்சிக்கும் அதை மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் என்றில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் இளைஞரணி செயலாளருக்கும் இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் இளைஞரணியை வழிநடத்தி சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.